இந்த வழக்கில் A1 என்று சொல்லக்கூடிய வீரப்பனாரும், A5 என்று சொல்லக்கூடிய குற்றவாளியான சேத்துக்குழி கோவிந்தன், A8 அப்படிங்கிற குமாரா என்கிற அருணாகுமார், A9 Muthulakshmi இவர்கள் தலைமறை. வீரப்பனார் அவர்கள் தந்த வியாபாரத்திற்காக பெங்களூரில் போய் ஒரு விடுதியிலே தங்குகிறார். 40,000 ரூபாய் பணம். அவரோடு தந்த வியாபாரத்திற்காக வந்தவர் பவானி ராஜாமன். அவர் காட்டி கொடுத்ததின் விளைவாக வீரப்பனார் ஒரு உணவகத்தில் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காவல்துறையால் கைது செய்யப்படுகிறார். DFO Srinivasan வீரப்பனாரை படுகொலை செய்ய போவதாக ஒரு தகவல் கசிகிறது. DFO Srinivasan சொல்லுவதை அங்கே இருக்கிற வனத்துறை ஊழியர், கடைநிலை ஊழியர், காடுவாச்சர் ஒருவர் வீரப்பனாருக்கு தூரத்து உறவினர், அதை கேட்டு கொண்டு விட்டு வீரப்பனாரிடத்திலே வந்து சொல்லுகிறார், நாளை விடிந்ததும் உன்னை சுட்டுக் கொல்லப் போகிறார்கள், எப்படியாவது தப்பித்து ஓடிவிடு. இங்கே நடந்த யதார்ச்சையான ஒரு சந்தன கடத்தல் விவகாரத்தில் வீரப்பனாருக்கும் ரேஞ்சர் சிதம்பரநாதனுக்கும் ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த வகையில் குண்டரிப்பள்ளம் அணைக்கு அருகிலேயே சிதம்பரநாதனை சுட்டு வீழ்த்துகிறார் வீரப்பனார். அந்த வழக்கில் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் தான் முக்கிய பங்காற்றினார் என்று DFO Srinivasan அரசுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்து.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா mukil veerapan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? veerapan அவர்கள் பற்றி பல்வேறு விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவரும் நிறைய கொலைகள் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு கொலைகளுக்கு பின்னாடியும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது பழி தீர்த்தலும் சொல்லலாம், இல்லாட்டி வந்து அவர் மன நிம்மதிக்காகவும் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அது காரணத்தோட தான் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது DFO Srinivasan அவரை கொலை பண்ணதுக்கு முக்கியமான காரணம் என்ன? அண்ட் கொலை பண்ணதுக்கு அப்புறமா கூட வந்து அவர் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பண்ணியிருக்காரு. அந்த வன்மத்துக்கு என்ன சார் காரணம்?
வீரப்பனார் வரலாற்றில் தவிர்க்க முடியாத படுகொலை, தடுக்க முடியாத படுகொலை.
ஓகே.
நாம் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட குறைந்தது 32வது படுகொலையை பற்றி நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அவர் மீது புனையப்பட்டிருக்கிற வழக்குகள் இதுவரை இந்த சீனிவாசனோடு சேர்த்து 38 என்றே நான் கருதுகிறேன். ஆமாம், 38. இந்த 38 வழக்குகள் அவர் மீது புனையப்பட்டிருக்கிறது.
ம்.
38வது வழக்கு தான் DFO Srinivasan. Madheswaran மலை எல்லைக்கு உட்பட்ட கன்னட வார்த்தையில் இறக்கே ஹல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழில் இறக்கியம் பள்ளம் என்கிற இடத்துல 10/11/1991 காலை 10:22 ஒரு பரபரப்பான சம்பவத்தை அடர்ந்த வனப்பகுதிக்கு நடத்தியிருக்கிறார்.
ஓகே
இந்த வழக்கு 37/91 கிரைம் நம்பரில் சட்ட விதிகள் 143, 147, 148 302 201 RW 149 IPC 3 and 25 arms act என்ற சட்ட விதிகளின்படி தொடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கு தொடுத்தவர் கிருஷ்ணா என்கிறவர் கோபிநத்தம், வீரப்பனார் பிறந்த ஊரை சார்ந்தவரே இந்த வழக்கை காவல் நிலையத்தில் புகாராக கொடுத்திருக்கிறார். இந்த வழக்கில் கிட்டத்தட்ட 10 குற்றவாளிகள் காவல்துறையால் சேர்க்கப்பட்டிருக்கிறது. veerappan, கொளந்தான் என்கிற son of Subramanian, Gurunathan son of Ramasamy, Mariappan son of Kandanayaka, 5 Sethukuli என்கிற சேத்துக்குழி கோவிந்தன், 6 சுண்டா என்கிற வெள்ளையன், 7 சேகரா என்கிற கொளனூர் சேகரா, 8 குமாரா என்கிற அருணா குமார், 9 வீரப்பனாருடைய மனைவி முத்துலட்சுமி, 10வது வீரப்பனாருடைய தம்பி அர்ஜுனன். இந்த வழக்கில் A1 என்று சொல்லக்கூடிய வீரப்பனாரும், A5 என்று சொல்லக்கூடிய குற்றவாளியான சேத்துக்குழி கோவிந்தன், A8 அப்படிங்கிற குமாரா என்கிற அருணாகுமார், அது மட்டுமல்ல A9 Muthulakshmi, இவர்கள் தலைமறைவு. இதில் அக்யூஸ்டு 2 என்று சொல்லக்கூடிய நபரான கொளந்தான் சுப்பிரமணி சன் ஆஃப் அவர் 11/1/1991 அன்னைக்கு அஞ்சட்டிக்கும் பக்கத்தில் சூசைட் பண்ணிக்கினதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. அக்யூஸ்டு குற்றவாளி 3 18/2/1993 ராமபுரா காவல் நிலைய கிரைம் நம்பர் 15/92 ரெண்டாவது குற்றவாளியாக சொல்லப்படுகிற குளந்தான், மூன்றாவது குற்றவாளியாக கருதப்படக்கூடிய குருநாதன் என்கிற சன் ஆஃப் ராமசாமி என்பவர், அடுத்ததாக அக்யூஸ்டு 6 என்கவுண்டரில் படுகொலை செய்யப்பட்டார் என்று 5/11/1993 ஆறாவது குற்றவாளியான சுண்டா என்கிற வெள்ளையனும், ஏழாவது குற்றவாளியாக கருதப்படக்கூடிய 27/1/94 மாதேஸ்வரமலை கிரைம் நம்பர் 2/94 ஏழாவது குற்றவாளியான சேகரா என்கிற குளனூர் சேகரா என்கவுண்டர் செய்யப்பட்டதும், அடுத்ததாக A10 Arjunan suicide 27/9/1995 Indore Karnataka மாநிலம் கிரைம் நம்பர் 37/95 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாபெரும் படுகொலை என்ன நடந்தது, ஏன் இத்தனை பேர் குற்றவாளி? 1987களில் சார்க் மாநாடு பெங்களூரில் நடைபெறுகிற போது வீரப்பனார் அவர்கள் தந்த வியாபாரத்திற்காக பெங்களூரில் போய் ஒரு விடுதியிலே தங்குகிறார். 40,000 ரூபாய் பணம் படுக்கைக்கு கீழே வைத்திருக்கிறார்.
அவரோடு தந்த வியாபாரத்திற்காக வந்தவர் பவானி ராஜாமணி. அவர் காட்டி கொடுத்ததின் விளைவாக வீரப்பனார் ஒரு உணவகத்தில் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காவல்துறையால் கைது செய்யப்படுகிறார். சார்க் மாநாடு இந்திய இலங்கை கூட்டு ஒப்பந்த நடவடிக்கை ஜெயவர்தனா ராஜீவ்காந்தி ஒப்பந்தம் நடைபெறுகிற போது நூற்றுக்கணக்கான காவலர்கள் பாதுகாப்புக்காக அங்கே செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்ட போது வீரப்பனார் வனத்திற்கு விடயமான ஒரு வழக்காக இருக்கிறது, ஆகையால் மைசூர் மாவட்ட எல்லைக்குட்பட்ட வழக்காக இருப்பினும் இதை மைசூர் மாவட்டத்தினுடைய வனத்துறை அதிகாரி DFO Srinivasan இடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆகையால் வீரப்பனாரை கைது செய்து பெங்களூர் நகரத்தில் இருக்கிற சங்கர் நகர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்கிறார்கள். பிறகு வீரப்பனாரை அங்கிருந்து சுமார் 200 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற அடர்ந்த வனப்பகுதிக்குள் இருக்கிற பூதிப்படுகா வனத்துறை பங்களாவிலே கொண்டு போய் அடைக்கப்படுகிறார். அந்த சம்பவத்தில் DFO Srinivasan வீரப்பனாரை படுகொலை செய்ய போவதாக ஒரு தகவல் கசிகிறது. DFO Srinivasan சொல்லுவதை அங்கே இருக்கிற வனத்துறை ஊழியர், கடைநிலை ஊழியர், காடுவாச்சர் ஒருவர் வீரப்பனாருக்கு தூரத்து உறவினர், அதை கேட்டு கொண்டு விட்டு வீரப்பனாரிடத்திலே வந்து சொல்லுகிறார், நாளை விடிந்ததும் உன்னை சுட்டு கொல்லப் போகிறார்கள், எப்படியாவது தப்பித்து ஓடிவிடு என்று சொல்லுகிறார்கள். உடனடியாக சொன்னவரிடத்திலேயே போய் நல்லெண்ணெய் இருந்தால் எடுத்து வா, நான் தப்பித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி நல்லெண்ணெயை உடல் முழுவதும் தேய்த்து கொண்டு கழிவறை ஜன்னல் கதவுகளை உடைத்து நள்ளிரவிலே தப்பித்து காடுகளில் 6 நாட்கள் பசியோடும் இரவோடும் தப்பித்த நிகழ்வு. அன்றைக்கு விட்டிருந்தால் விடிந்ததும் வீரப்பனை DFO Srinivasan கொன்று விடுவான் என்கிற அந்த செய்தி வீரப்பனார் மனதில் மிக ஆழமாக பதிந்திருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, வீரப்பனார் பிறந்த புண்ணிய தேசமாம் கோபிநத்தத்தில் மாரியம்மன் கோவில் என்கிற ஒரு திருத்தலம் இருக்கிறது. அந்த திருத்தலம் ஆதி காலத்தில் பழங்கால மனிதர்களால் கட்டப்பட்ட ஒரு திருத்தலமாக இருந்தது. அதில் வீரப்பனாருடைய குடும்பம் முக்கிய பங்காற்றியது அந்த திருத்தலத்தில். வீரப்பனாருடைய பங்காளிகளை DFO Srinivasan அழைத்து இந்த கோவில் சிலையை கொண்டு போய் காவிரி ஆற்றிலே போட்டுவிடு என்று சொல்லுகிறார்கள். அதற்கு கட்டுப்பட்ட வீரப்பனாருடைய பங்காளிகளும் மாமனும் மைத்துனர்களும் அந்த சிலையை எடுத்துக்கொண்டு போய் காவிரி கரையின் ஓரத்தில் ஒரு புதருக்குள் மறைத்து வைத்துவிட்டு வந்து சொல்கிறார்கள், ஆற்றிலே நாங்கள் தூக்கி வீசிவிட்டோம் என்று சொல்லுகிறார். மகிழ்ச்சியுற்ற DFO Srinivasan ஒரு வாரம் கழித்து உடல்நலம் சரியில்லாமல் போனதால் சாமி குத்தம் ஏற்பட்டு விட்டதாக கருதி காவிரி ஆற்றுக்குள் வீசிய சிலையை மீண்டும் எடுத்து வாருங்கள் என்று சொல்லி எடுத்து வர சொன்னார். புதருக்குள் வைத்திருந்த சிலையை எடுத்துக்கொண்டு போய் கழுவி எடுத்துக்கொண்டு போய் காட்டுகிறார்கள். இது இரண்டாவது சம்பவம். மூன்றாவது சம்பவமாக வீரப்பனார் கட்டிய பெருமாள் திருத்தலம் 1979 குடமுழுக்கு விழா நடந்தது. அவருடைய சொந்த நிலத்தில், சொந்த காணி நிலத்தில் சொந்தமாக கட்டப்பட்டது. தான் சம்பாதித்த பணத்தில் ஒரு பெருமாள் கோவிலை கட்டுகிறார். இந்த பெருமாள் கோவில் என்பது மாதேஸ்வரன் மலைக்கு நேர் பகுதி, கிழக்கு பகுதியிலே அமைந்திருக்கிறது, மலைகளுக்கு கீழே. அந்த கோயிலில் இரும்பு கதவுகளை உடைத்து உள்ளே இருந்த உண்டியலை உடைத்து அதிலே இருந்த காசுகளை பொன்களை எடுத்து அள்ளிச் செல்கிறார்கள். அதற்கு பின்னணியில் இருந்தவர் DFO Srinivasan என்கிற தகவலையும் கோபிநத்தம் கிராம மக்கள் தான் வீரப்பனாரிடத்திலே பதிவிடுகிறார். கண்ணூர் தொகுதியில் போட்டியிட்ட ராஜுகவுடாவிற்கும் நாகப்பாவிற்கும் இடையே கடுமையான போட்டி, காங்கிரசுக்கும் ஐக்கிய ஜனதா தளத்திற்கும் போட்டி. இந்த போட்டியில் ராஜுகவுடா வெற்றி பெறுகிறார். ராஜுகவுடா வீரப்பனாருடைய குடும்பத்தாருக்கு உதவிகரமாக இருக்கிறார். கடந்த காலங்களில் நடந்த கொலைகளை மூடி மறைத்து காவல்துறையிலே பேரம் பேசி கச்சிதமாக முடித்துவிட்டு வீரப்பனாரை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று கருதிய ராஜுகவுடாவை அவருக்கு எதிராக களமிறங்கியவர் தான் DFO Srinivasan. அவர் நாகப்பாவின் பக்கம் களமாடுகிறார். நாகப்பா கொடுத்த துப்பாக்கிகளை கோட்டையூர் பங்காளிகளான தங்கவேலு மாதையன் வகையரான தனபாலு முத்துக்குமார் ஆகியோரிடத்திலே கொண்டு வந்து கொடுத்து வீரப்பனாரை சுட்டு வீழ்த்த சொல்லி கொடுத்தவர் இந்த DFO Srinivasan. வன்மம் கூடுகிறது. அடுத்ததாக தான் வீட்டை தீ வைத்து கொளுத்தியதும், தன் வீட்டிலே 12 நாய்கள் வளர்க்கப்பட்ட போது அந்த 12 நாய்களையும் உயிரோடு தீயில் போட்டு கொளுத்தி விடுகிற கோர காட்சிகளும் வீரப்பனாருடைய மனதில் ஆழ்மனதாக படுகிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்களேயானால் தமிழ்நாட்டின் அரசு படுகொலையில் மிக முக்கியமாக அடுத்து நாம் பேச இருக்கிற ரேஞ்சர் சிதம்பரநாதன் படுகொலை குண்டேரி பள்ளத்திலே நடந்தது. அது கோபிச்செட்டிப்பாளைய எல்லைக்கு உட்பட்ட பகுதி. வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் கோபிநத்தம் கர்நாடக பகுதிகளில் விவசாயம் செய்து கொண்டு பிழைப்பு நடத்தி வருகிறார். இங்கே நடந்த யதார்ச்சையான ஒரு சந்தன கடத்தல் விவகாரத்தில் வீரப்பனாருக்கும் ரேஞ்சர் சிதம்பரநாதனுக்கும் ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த வகையில் குண்டேரிப்பள்ளம் அணைக்கு அருகிலேயே சிதம்பரநாதனை சுட்டு வீழ்த்துகிறார் வீரப்பனார். அந்த வழக்கில் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் தான் முக்கிய பங்காற்றினார் என்று DFO Srinivasan அரசுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்து, DFO Srinivasan கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் தான் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் சிறைக்கு அனுப்பப்பட்டார். அந்த வழக்கிலே தான் அவர் ஆயுள் தண்டனை பெற்று சாகும் வரை சிறையிலே இருந்தார். பொய்யான வழக்கு. அந்த ஒரு பெரிய வன்மம். அடுத்ததாக வீரப்பனார் ஓவியமாக ஊட்டி வளர்த்த தங்கை மாரியம்மாளை தனது அத்தை மகனான அர்ஜுனனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார் ஒகேனக்கலுக்கு பக்கம். அந்த அர்ஜுனன் வீரப்பனுக்கு உதவி செய்ததாக சொல்லி அவரை கைது செய்து மைசூர் சிறையில் கொண்டு போய் அடைக்க பின்னணி காரணமாக இருந்தவர் இந்த DFO Srinivasan. பிள்ளைகள் 4. மாரியம்மாள் தனிக்கட்டையாக இருக்கிற போது இதே DFO Srinivasan மாரியம்மாளாய் போய் உன் அப்பமுட்டு சொத்தில் விவசாயம் செய்து கொண்டு கோபிநத்தத்திலேயே பிழைத்துக் கொள்ளலாம் என்று ஆசை வார்த்தை சொல்லி அங்கிருந்து கூட்டி வருகிறார் தங்கை மாரியம்மாள்.
கணவர் மைசூர் சிறையிலே இருக்கிறார். பிறகு வேறொரு திருமணம் அவர் செய்து கொண்டார் என்பது வரலாறு. ஏன் திருமணம் செய்து கொண்டார் என்றால், மாரியம்மாளை கள்ளத்தனமான உறவை DFO Srinivasan வைத்திருக்கிறார் என்று veerappan பிறந்த மண்ணான கோபிநத்த மக்களே வீரப்பனார் இடத்திலே பொய்யான தகவலா உண்மையான தகவலா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்க்காமல் சில செய்திகளை சொல்லுவது மேலும் வீரப்பனாருக்கு ஒரு வன்மத்தை உருவாக்குகிறது. அடுத்ததாக கடந்த முறை நாம் பேசிய மோகனையா படுகொலையில் காடுவாச்சர் மோகனையாவிற்கு பலத்த அதிகாரத்தை கொடுத்து அவரை அனைத்து இடங்களிலும் கண்காணிக்க காடுகளில் அனுப்பியது இந்த DFO Srinivasan. அவர் ஆடிய ஆட்டத்திற்காக அவருக்கு பரிசாக அவருக்கு மரணம் கொடுக்கப்பட்டது வீரப்பனார் படையால். ஆக இந்த காடுவாச்சர் மோகனையாவை அளவுக்கு அதிகமாக அதிகாரத்தை கொடுத்தது யார் என்றால் DFO Srinivasan தான் என்று பொதுமக்கள் வீரப்பனாரிடத்திலே போய் சொன்ன வன்மம். இப்படி படிப்படியாக ஒரு பெரிய வன்மத்தை கொண்டு போய் திணித்தார்கள். அவரும் அதை விசாரித்தார். இறுதி நிகழ்வாக கோயிலை, மாரியம்மன் திருத்தலத்தை ஊர் பொதுமக்களின் சார்போடு கட்டி கொடுக்கிறார் DFO Srinivasan. சில அதிகாரிகளிடம் பணம் வசூல் செய்கிறார். கம்பீரமாக இன்றைக்கு அந்த கோவில் காட்சி தருகிறது, மறுப்பதற்கில்லை. வீரப்பனாருடைய பாலிய நண்பராக இருக்கிற டிபி பெருமாள் உள்ளிட்ட சித்தப்பாவாக இருக்கிற கீரியான் போன்றவர்களெல்லாம் வீரப்பனாருக்கு எதிராக மாற்றியது அப்படி ஒரு வன்மம். இதையெல்லாம் ஆய்ந்து அறிந்து தன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு துன்பத்தை துயரத்தை ஏற்படுத்தியதற்கு மூல காரணமே DFO Srinivasan தான் என்று முழு மனதாக நம்பி, தனது தாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரணத் தருவாயில் இருக்கிற போது தன் தாயை பார்ப்பதற்கு கூட அனுமதிக்க முடியாமல் இருந்தார்கள் இந்த ஊர் பங்காளிகள். அதற்கு பின்னணியில் இருந்து செயலாற்றியவர் தான் இந்த DFO Srinivasan என்று முழுமையாக கருதினார். கோபிநத்தத்தில் வீரப்பனாரை சார்ந்த சமூகத்து மக்களுக்கு 1984களில் இந்திரா காந்தி அம்மையார் படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னாலேயே குடிசை வீடுகளை ஓட்டு வீடுகளாக மாற்றும் மத்திய அரசு திட்டத்தின் அடிப்படையில் ஒரு 20 வீடுகளை வீரப்பனாருடைய பங்காளிகள் வகையராக்களுக்கு DFO Srinivasan ஏற்பாடு செய்து கட்டி கொடுத்ததால் அந்த மக்களும் வீரப்பனாருக்கு எதிராக திரும்ப வைத்த நிகழ்வு. இப்படி படிப்படிப்படியாக வன்மங்களை தனதாக்கி கொண்ட வீரப்பனார் எல்லா பிரச்சனைகளுக்கும் DFO Srinivasan தான் மூல காரணம் என்று நம்பியதை உறுதி செய்வதற்காக
வீரப்பனை வீழ்க்கணுக்காகவே வந்து DFO Srinivasan செய்த சூழ்ச்சி தான் இதெல்லாம்.
எல்லாமே சூழ்ச்சி தான்.
ஓகே.
மக்களை மடைமாற்றம் செய்தது, மாரியம்மன் திருத்தலத்தை கட்டி கொடுத்தது, என்று வீரப்பனாரை பிடிப்பதற்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கோ அவ்வளவையும் அவர் செய்தார்.
ஓகே.
அதற்கு காரணம், பூதிப்படுகாவிலிருந்து தன்னை மீறி தப்பித்து போய்விட்டான், அரசு நம் மீது ஒரு சந்தேக பார்வை வைத்திருக்கிறது, நாம் இரு பதவி காலத்திலேயே வீரப்பனாரை பிடித்து இந்த அரசாங்கத்திடம் ஒப்படைத்து விட்டால் நமக்கு பதவி உயர்வும் நற்பெயரும் கிடைக்கும் என்று கருதியதால் சொந்த உறவுகளையே சூனியம் வைத்ததைப் போல பிரித்து வீரப்பனுக்கு எதிராக திருப்பிவிட்ட காரணம்.
ம்.